தாலவில்லை வந்து கல்லோயா பிரதேசத்தில் வந்து ஒரு பஸ் ஒரு அனத்தத்தில் வந்து மாற்றப்பட்டு அந்த மக்கள் இப்போ வந்து உயிருக்கு போராடி கொண்டே இருக்கிறோம் இந்திய தூதரகம் வந்து அறிக்கை விட்டிருக்கு தங்களுடைய வளங்களை இன்றைக்கு இந்த அனர்த்தத்தால் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்கிறதுக்கு வந்து நாங்கள் முழுமையாக வந்து அதை ஈடுபடுத்துறதுக்கு தே அரசாங்கத்துக்கு நாங்கள் கேட்டுக்கொண்டு நாங்கள் வந்து தயவு செய்து ஸ்ரீலங்காவுடைய கடற்படைக்கும் வான்படைக்கும் வந்து இருக்கக்கூடிய கெப்பாசிட்டிக்கும் இந்தியாவுடைய கடற்படைக்கும் வான்படைக்கும் இருக்கக்கூடிய கெபாசிட்டியோட ஒப்பிட்டு பார்க்க முடியாது இந்திய ட்ரோலர்டு பிரச்சனையும் வந்து அவர்கள் சொல்கிறோம் வந்து தங்களுக்கு அந்த கெப்பாசிட்டி இல்லையான்னு அப்போ அப்போ கெப்பாசிட்டி இல்லைன்னு ஒரு பக்கம் சொல்லிக்கொண்டு மறுபக்கத்தில் வந்து ஒரு கிலோமீட்டருக்கு தூரத்தில் வந்து பாயிண்ட்களை போட்டு மக்களோட காணிகளை படித்து போட்டு ஆக்கிரமித்து கொண்டு இருக்கிறதில் வந்து என்ன அர்த்தம் உங்கள் பிரதேச ஆலயங்களில் இடம்பெறும் ஆன்மீக கலை மற்றும் கலாசார நிகழ்வுகளை உலகறைய செய்ய லங்கா இணைந்து கொள்ளுங்கள் தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் எழுபத்தி ஆறு எழுபது அறுபது தொள்ளாயிரத்து பத்து இன்றைக்கு யாழ்ப்பாண கச்சேரியில ஒருங்கிணைப்பு குழு தலைவர் மீன்பிடி அமைச்சர் சந்திரசேகரன் தலைமையில வந்து யாழ் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த காலநிலை பிரச்சினை சம்பந்தமாக ஆறாயிர ஆராய்வதற்கு ஒரு கூட்டம் போடப்பட்டது அதில் வெளி மாவட்டங்களில் இருக்கக்கூடிய வடமாகாணத்தில் இருக்கக்கூடிய வெளி மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஆளுநர் உட்பட ஜிஏ மேர் டிஎஸ்மேர் அனைவரும் கலந்து கொண்டவர் அப்போ இந்த நிலைமைய இன்றைக்கு அங்கரடம் வழங்கப்படுத்தின இடத்துல நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கள் வந்து தாலாவில் வந்து கல்லோயா பிரதேசத்தில் வந்து ஒரு பஸ் ஒரு அணுத்தத்தில் வந்து மாற்றப்பட்டு அந்த மக்கள் இப்போ வந்து உயிருக்கு போராடி கொண்டே இருக்கிறோம் அதே போல் புது ஹாஸ்பிட்டல் எடுத்துக்கொண்டால் வந்து அது முழுமையாக வந்து இன்றைக்கு இன்றைக்கு தனிமைப்படுத்தப்பட்டிருக்கு அவர்களுக்கு வந்து புது இருந்து இன்னொரு ஹாஸ்பிட்டலுக்கு கூட போக்குவரத்துக்கு வழி இல்லை அங்கேயும் பல இமர்ஜென்சி பேஷண்ட்ஸ் பலர் வெளியில் எடுக்க வேண்டி இருந்த ஒரு சூ இருக்கின்ற ஒரு சூழல்லையும் கூட அதை செய்ய முடியாமல் இருக்குது அதே போன்று மற்ற மாவட்ட சட்டிக்குளத்தில் வந்து அதே பிரச்சனை அப்போ கணிசமான மக்கள் பாதிக்கப்பட்ட மக்கள் ஒரு சில இடங்களில் வந்து உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்ற ஒரு சூழல்ல அந்த பிரச்சனையை தீர்க்க முடியாமல் இருக்கிறதுக்கான பிரதான காரணம் வந்து இன்றைக்கு இலங்கையினுடைய வான்படைக்கும் கடற்படைக்கும் இராணுவத்துக்கும் வந்து உதவி கேட்டிருக்கிற இடத்துல வந்து அவர்களால் அந்த உதவியை செய்ய இல்லாமல் இருக்குது அந்த கெப்பாசிட்டி இல்லாமல் இருக்குது பிரதானமாக வந்து இப்போ உதாரணத்துக்கு வந்து செட்டிகுளம் போன்ற பிரதேசங்களை எடுத்துக்கொண்டால் தண்ணி ஓடுற வீச்சம் வந்து தங்களுக்கு இருக்கக்கூடிய படகுகள் வந்து அந்த இடங்களில் போய் அடையிறதுக்கு ஒரு முடியாத ஒரு நிலைமை இருக்குது இல்லைன்னா அந்த கெப்பாசிட்டி அந்த இன்ஜின்டைய கெப்பாசிட்டி போதாமே ஆகவே அவ அந்த முயற்சியை எடுத்தால் அந்த படகளும் வந்து அடிபட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் கூட அதே போன்றும் ஹெலிகாப்டர் ஊடாக வந்து தனிமைப்பட்ட போய் இருக்கிறவர்களுக்கு வந்து உதவி வந்து அவர்களுக்கும் வந்து அந்த ஹெலிகாப்டர்ஸ் இப்போ இருக்கக்கூடிய காலநிலையில் வந்து பறக்க இல்லாதவர்கள் ஆபத்துகள் இருக்கிற வழியால் வந்து அவர்கள் அந்த நிலைமைகள் கொஞ்சம் முன்னேறினதுக்கு பிறகு தான் அதை செய்யலாம் என்று தான் சொல்கிறாங்க ஆனால் உங்களை தெரியும் வந்து நாங்கள் நிலைமைகள் வரைக்கும் இருந்தால் இப்போ அதுக்கு அதுக்குள்ளே சிலவர்கள் வந்து வெளியே தகவல் இல்லாமல் இருக்கலாம் அப்போ அதுக்கு முதலே தான் நாங்கள் அந்த மக்களை வந்து ஏதோ ஒரு வகையில் காப்பாற்றணும் இப்போ இன்றைக்கு வந்து இந்தியாவுடைய கடற்படை இலங்கையுடைய எழுபத்தஞ்சாவது கடற்படையுடைய எழுபத்தஞ்சாவது அந்த நிகழ்வுகளை நிறைவேற்று நிகழ்வுகளை வந்து இது ஒரு வகையில் கொண்டாடுறது கண்டு இந்தியாவுடைய கடற்படை வந்திருக்கு அதனுடைய மிகப்பெரிய போர்க்காப்பல் அதனுடைய ஏர்க்ராஃப்ட் கேரியர் வந்து வந்திருக்கு இன்றைக்கு இந்திய தூதுரகம் வந்து அறிக்கை விட்டிருக்கு தங்களுடைய வளங்களை இன்றைக்கு இந்த அனத்தத்தால் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அந்த மக்களுக்கு உதவி செய்கிறதுக்கு வந்து நாங்கள் முழுமையாக வந்து அதை ஈடுபடுத்துகிறதுக்கு தயார் அந்த ஏர்க்ராஃப்ட் அனைத்தையும் வந்து ஈடுபடுறதுக்கு தயாருன்ற விஷயத்தை வந்து சொல்லியிருக்கு அப்படிப்பட்ட ஒரு நிலையில் வந்து நாங்கள் அரசாங்கத்துக்கு நாங்கள் கேட்டுக்கொண்டு நாங்கள் வந்து தயவு செய்து ஸ்ரீலங்காவுடைய கடற்படைக்கும் வான்படைக்கும் வந்து இருக்கக்கூடிய கெப்பாசிட்டிக்கும் இந்தியாவுடைய கடற்படைக்கும் வான்படைக்கும் இருக்கக்கூடிய கெபாசிட்டியோட ஒப்பிட்டு பார்க்க முடியாது அதே அவர்களுக்கு வந்து சில விடலே இப்போ எங்களுக்கு தீர்க்க முடியாத விஷயங்கள் வந்து வெள்ள சுகமாக வந்து தீர்க்கக்கூடிய வெள்ளமே இந்தியாவுடைய கடற்படைகளுக்கும் வான்படைகளுக்கும் இருக்குது அப்போ இந்த கோரிக்கையை நாங்கள் அவசரமாக வந்து இந்திய தூதராண்டம் வந்து ஊடாக இந்த கோரிக்கையை விடச் சொல்லி நாங்கள் கேட்டுறாங்க ஏனென்றால் வடகிழக்கில் இருக்கக்கூடிய அஞ்சு மாவட்டங்கள்லேயே விசேஷமாக வடக்கில் இருக்கக்கூடிய அஞ்சு மாவட்டங்களிலேயும் வந்து தீர்க்கிறதுக்கு தீர்க்கறதுக்கு இருக்கக்கூடியது தீர்க்காமல் இருக்கிறதுக்கு பிரதான காரணம் வந்து முப்படைகளுடைய கெப்பாசிட்டி இன்மை அதுதான் உண்மை அந்த விடயம் இந்த கூட்டத்தில் வந்து தெளிவாக நிரூபிக்கப்பட்டது ஆனால் தொடர்ச்சி வந்து அந்த விடயத்தில் வந்து அரசு தரப்பு அக்கறை காட்டுற மாதிரி இல்லை நிதி உதவிகள் இருந்தாலும் கூட அந்த மக்களோட உயிர்களை காப்பாற்றுறது வேறு விஷயம் இப்போ இடம்பெயர்ந்து ஒரு முகாமில் இருக்கிற இடத்துல வந்து அவர்களுக்கு வந்து இதோட வகையில் உதவியில் கொடுத்து பராமரிக்கிறாண்டதை வந்து அது வேறு ஆனால் உயிருக்கு போராடி கொண்டு இருக்கிற ஒரு சூழலில் வந்து நாங்கள் இதில் ஒன்றும் பார்த்து கொண்டு இருக்கிறார் அவசரமாக செய்ய அந்த வகையில் வந்து நாங்கள் பகிரங்கமாக நாங்கள் இப்போ கல்லோல கல்லோயாவில் வந்து சிக்கப்பட்டிருக்கிற பேருந்தும் வந்து முழுக்க வந்து யாழ்ப்பாணத்தில் போன மக்கள் ஆகவே நாங்கள் பகிரங்கமாக வந்து இந்த கூட்டத்துக்கு பிறகு அரசாங்கத்தினையும் வந்து இந்திய தூதரகத்தினையும் வந்து நாங்கள் ஒரு கோரிக்கை விட விருப்பம் தயவு செய்து இந்த நிலைமைகளை விளங்கி கொண்டு வந்து அரசாங்கம் நேரடியாக வந்து இந்திய தூதுரை வந்து அணுகி இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு வந்து எங்களுடைய ஆலோசனை பெற வேண வேண்டும் அது இந்தியக்கு இரவே வந்து செய்ய வேண்டும் என்றதுதான் தான் எங்களுடைய எங்களுடைய கோட்பாடு அதே போன்று இந்திய தூதரகம் வந்து இந்த வடக்கிலே இருக்கக்கூடிய நிலைமைகளை வந்து ஏதோ ஒரு வகையிலே தீர்த்து வைப்பதற்கும் வடக்கு நேம் கிழக்கிலேயும் இருக்கக்கூடிய நிலைமைகளை தீர்த்து வைப்பதற்கும் அவர்களுடைய என்ற அளவு பங்களிப்பை அவர்கள் செய்வதற்கு அவசரமாக முன்வர உண்டு என்று நாங்கள் நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம் எங்களுடைய பார்வையில் வந்து இன்றைக்கு அந்த ஒரு மோசமாக வந்து பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய நடைபெற்றிருக்கின்ற அந்த சம்பவங்களில் வந்து இருக்கக்கூடிய மக்கள் நாளைக்கு காலையில் வந்து அவர்கள் ஏதோ ஒரு வகையில் வந்து காப்பாற்றப்படாவிட்டால் அந்த நிலைமை தொடரும் ஏதோ ஒரு வகையில் வந்து நாங்கள் நாளைக்கு காப்பாற்றலாமல் உண்டது வந்து ஒரு இருக்கும் அப்படித்தான் அரசு தரப்பினுடைய அந்தந்த பிரதேசத்துடைய பாராளுமன்ற உறுப்பினர்களை வந்து எங்களிடம் அந்த கூட்டத்தில் வந்து சொன்னேன் அவை அப்படிப்பட்ட ஒரு நிலையில் வந்து நாங்கள் இந்த சுய கௌரவம் முதல் எல்லாத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறது அரசாங்கம் வந்து உலகத்திலேயே ஒரு மிகப்பெலமான ஒரு ஒரு கடற்படையும் வான்படையும் கொண்ட ஒரு நாட்டினுடைய வளங்கள் இங்கே இருக்கிற இடத்துல அவர்களும் முழுமையாக வந்து அந்த வளங்களை வந்து உதவி செய்கிறதுக்கு சேரன்னு சொல்லியிருக்கிற இடத்துல வந்து அந்த உதவியில் பெற என்று நாங்கள் அவசரமாக கற்றுக்கொள்ள விரும்புகிறோம் எல்லாத்துலேயும் தானே கெப்பாசிட்டி போதாது இப்போ உதாரணத்துக்கு வந்து போதே முழுக்க வந்து வடகிழக்கு கட பரப்பிலேருந்து தான் வருது என்ற கடற்கரையிலேருந்து தான் வருது என்றதை சொல்கிறாங்க வடகிழக்கில் தான் அவர்களுடைய கடற்படைகளும் இராணுவமும் வான்படைகளும் முழுக்க வந்து குவிஞ்சிருக்கு விசேஷமாக வடக்கில் சரிங்கண்ணே அப்போ அப்படி இருக்க வந்து அதை அவர்களுக்கு இப்போ இந்திய ட்ரோலருடைய பிரச்சனையும் வந்து அவர்கள் சொல்கிறாரு வந்து தங்களுக்கு அந்த கெப்பாசிட்டி இல்லையாண்டு அப்போ அப்போ கெப்பாசிட்டி இல்லையண்டு ஒரு பக்கம் சொல்லிக்கொண்டு மறுபக்கத்தில் வந்து ஒரு கிலோமீட்டருக்கு தூரத்தில் வந்து பாயிண்ட்களை போட்டு மக்களோட காணிகளை படித்து போட்டு ஆக்கிரமித்து கொண்டு இருக்கிறதில் வந்து என்ன அர்த்தம் ஏதோ ஒரு வகையில் வந்து இந்த மக்களுக்காக வந்து சேவை செய்கிற ஒரு தேவையின் அடிப்படையில் தான் நீங்கள் உண்மையில் இருக்கணும் நீங்கள் வழியிலேருந்து வரக்கூடிய ஆபத்துலேருந்து இந்த மக்களை வந்து காப்பாற்றுறதுக்கு ஏற்றால் நீங்கள் இருக்கிறதாக வந்து நீங்கள் சொல்கிறீர்கள் அப்படி எல்லாம் வந்து இந்த மக்களை விசேஷமாக வந்து வடகிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களை வந்து காப்பாற்ற இல்லாட்டி நீங்கள் இருந்து பிரியோசம் இல்லை அதை நாங்கள் பல தடவை சொல்கிறோம் அது மட்டும் இல்லை வந்து இப்போ இவங்க சொல்கிற கதையில் வந்து கேட்டால் இப்போ உதாரணத்துக்கு வந்து தமிழில் விடுறதுக்கூடிய இயக்கம் இந்த கடப்பரப்பில் வந்து கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சி வீதம் தங்களோட கட்டுப்பாட்டில் வச்சுருக்கேன் போத பொருள் பிரச்சனை இருக்கவே இல்லையே எந்த ஒரு இடத்துல வந்து இருக்கையில் வடகிழக்கில் வந்து என் அரசு கட்டுப்பாட்டு பிரதேசத்தில் கூட வந்து இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கு இல்லை இப்போ கேள்வி என்றால் இது ரெண்டாயிரத்தி பிறகு தான் இந்தளவு தூரத்துக்கு வந்து ஒரு பெரும் பெரும் பிரச்சனையாக வந்து வெடிச்சிருக்கு முழுக்க முழுக்க வடகிழக்கு வந்து அரசாங்கத்துடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்து போராட்டம் மௌனிக்கப்பட்டதுக்கு பிறகு தானிந்த போதேண்ட பிரச்சனை வந்து இவ்வளோ தூரத்துக்கு வந்து பெருசாக வந்துருக்கு அப்போ இயக்கம் இருக்கிற காலத்தில் இயக்கம் அரசாங்கத்துடைய கட படைகளோடையும் வான்படைகளோடையும் ஒப்புட்டு அந்தளவுக்கு ஒரு வளமான ஒரு இடத்துல இல்லை ஆனாலும் அவை தடுத்தவை தானே அதேப்படி வந்து இவைக்கு அந்த வளங்கள் கூடுதலாக இருக்க அந்த தரக்கையில் இருக்குது எங்களுடைய கருத்தை வந்து இவை தான் அதுக்கு காரணம் தான் அதை திட்டமிட்டு வந்து பரப்பினும் வடகிழக்கில் வந்து மக்கள் மட்டத்தில் வந்து மக்கள் ஒரு புரட்சி சீத்திரைக்குள்ளே போகக்கூடாதுன்றதுக்காக அவர்களை வந்து ஒரு மிக மோசமான ஒரு மெனநிலைக்குள்ள தள்ளி அவர்களை வந்து முடக்கி அரசியல் ரீதியாக சிமிக்காமல் பண்ணுறதுக்கு வந்து இது காலங்காலமாக வந்து பல நாடுகளில் வந்து முன்னெடுக்கின்ற கவுண்டர் இன்சர்ஜென்சி கோயம்னு சொல்லக்கூடிய ஒரு வேலை திட்டம் அங்கே இருக்கக்கூடிய போராடக்கூடிய புரட்சி செய்யக்கூடிய மக்களுடைய மெனோலிலேயே உடைக்கிறது இல்லாட்டி திசை திருப்புறது அதுதான் இங்கே நடக்குது ஆகவே அதே நிலைமை இன்றைக்கு பேருங்க வந்து இப்படிப்பட்ட அனைத்துலையும் வந்து அவர்களால் என்றும் செய்ய இல்லாட்டி இப்போ இருக்கிறதில் வந்து என்ன அர்த்தம் அப்போ எங்களை பொறுத்தவரை வந்து இந்த அரசாங்கம் தங்களுடைய சில வழியில் வென்ற பழைய இந்தியா தொடர்பான பழைய சிந்தனைகள் அது எல்லாத்தையும் கொண்டு வந்து அவர்களுக்கு வந்து கூச்சலாக இருக்கலாம் ஆனால் இந்த மக்களை வந்து காப்பாற்றுறதாக இருந்தால் வந்து அவை அவசரமாக வந்து இந்த விஷயங்களை செய்யக்கூடாது என்றுதான் எங்களுடைய கோரிக்கை இது ஒவ்வொரு நிமிஷம் வந்து இது ஒரு சவாலாக வந்து மாறிக்கொண்டு வரும் நாங்கள் கேட்டதுக்கு வந்து அவர்கள் அதை அது சம்பந்தமாக வந்து பெருசாக இல்லட்டி கொள்ள விரும்பி அங்கே இருக்கக்கூடிய இப்போ அந்தந்த இடங்களில் இருக்கக்கூடிய ஜிஏ மேர் ஸ் பயர் வந்து அங்கே இருக்கக்கூடிய இராணுவம் கடற்படையிலிட்டே வந்து உதவிகள் கேக்கே அவையே சொல்கிற விஷயத்த வந்து எங்களுக்கு சொல்கிறாங்களே தவிர அப்போ அவை சொல்கிறது வந்து அவை அதுக்காக ஒன்றும் செய்யலாதண்ணே அவை ஒரு கோரிக்கையை விடலாம் சரிண்ணா அதை செய்விக்கிறது வந்து அரசாங்கம் அரசாங்கத்துக்கு வந்து தங்களுடைய படையில வச்சுக்கொண்டு செய்யலாத கெப்பாசிட்டி பிரச்சனை கொண்டு இருக்குன்ட்டா வந்து அதை தீர்க்கிறதும் வந்து அரசாங்கம் தான் எடுக்கும் அந்த பிரச்சனை ஒன்று இருக்கிற இடத்துல வந்து அந்த பிரச்சனையை தீர்க்காமல் வந்து சும்மா பிரச்சனை பற்றி வந்து எங்களுக்கு ஒழுங்கப்படுத்திக் கொண்டு இருக்கிறதுல அர்த்தம் இல்லை இப்போ இந்தியான் கூட்டம் அப்படி அப்படிப்பட்ட ஒரு கூட்டமாகத்தான் கூடுதலாக இருந்தது எங்களை கருத்து வந்து அது நிர்வாகத்துடைய பிரச்சனை இல்லை எங்களை பொறுத்தவரையில் வந்து அரசாங்கம் வந்து முடிவெடுக்கணும் அரசாங்கம் முடிவெடுக்காமல் வந்து இந்த பிரச்சனை தீர்க்கப்படப்போடு இல்லை இந்திய பிரதமர் இலங்கை இந்த பேரிடருக்கு நார்த்து சொல்லியும் அவசரமாக மூக்கட்ட ஒரு நிவாரணப் பகுதிகள் அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாகவும் அவருடைய தளத்தில் குறிப்பிட்டிருக்கின்றார் இதனால் தமிழ் தேசிய மக்கள் ஒன்றும் விசேடமாக வடகிழக்கு மக்கள் சார்பில் இந்திய பிரதமருக்கு விசேடமான கோரிக்கை வைக்க இருக்கிறீர்களா இல்லை நாங்கள் அவர்களுடைய இந்த முயற்சியில் வந்து நாங்கள் விவரிக்கிறோம் மேலதிகமாக வந்து சொல்கிறதாண்டா நான் இந்த இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை செய்வதற்கான அடிப்பை காரணமே வந்து அதை தாண்டி இந்தியக்கு ஒரு அனத்தத்தில் வந்து சிக்கப்பட்டு உயிருக்கு போராடி கொண்டு இருக்கக்கூடிய மக்களுக்கு அது என்ன ஹாஸ்பிட்டலில் வந்து தனிமைப்பட்டு போயிருக்கிற நிலைமை ஆக இருக்கலாம் இல்லாட்டி வந்து ஒரு அனத்தத்தில் வந்து ஒரு பஸ்ஸில் இல்லாட்டி ஒவ்வொரு சம்பவங்களை வந்து மாட்டப்பட்டு கூரையில் வந்து எத்தனையோ பேர் வந்து கூரையில் சிக்கப்பட்டு போயிருக்கிறோம் இப்படிப்பட்ட உயிருக்கு போராடி கொண்டு இருக்கக்கூடிய மக்களிட பிரச்சனை வேறு சுகமாக வந்து தீர்க்கலாம் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது வந்து இந்தியாவுடைய வளங்கள் இலங்கையுடைய வளங்களுக்கும் கூட பலமானவை அதை வச்சுக்கொண்டு செய்யலாம் அதை செய்யாமல் வந்து ஏதோ ஒரு கார்டுக்கு வந்து விழுபட்டால் அந்த மக்களுடைய உயிர் போனதுக்கு பிறகு வந்து அதை நாங்கள் பெயர் அதுக்கு பிறகு வந்து கவலைப்பட்டு பிரயோசனம் இல்லை